வணக்கங்க. லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற படம் வந்து பார்த்தாங்க. என்னடா படம், துல்கர் சல்மானா இது? இதுக்கு முன்னாடி கோத்தா அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு தெலுங்குல. சோ அந்த படம் எல்லாம் பார்க்கும்போது செம மெர்சலா இருந்துச்சு படமே. என்னடா பரட்ட தலையை வச்சிட்டு இருக்கிறாரு, ரொம்ப சிம்பிளா காட்டுறாங்க. இது வந்து நைன்டிஸ் படம் மாதிரி, பிக்சர் வந்து சரியில்லை. சோ இது என்னத்தான் படம் சொல்ல போறாங்க, என்ன படம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். ஆக்சுவலா வந்து தீபாவளிக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்திருக்குது. இன்னையோட வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. பதினஞ்சு நாள் ஆகி கூட அமரன் படம் மட்டும்தான் இருக்குது. ஆனாலும் வந்து இந்த படம் வந்து இன்னும் எடுக்கல தியேட்டர்ல இருந்து. சோ என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தாங்க. ரொம்ப நல்லா எடுத்திருக்கிறாங்க இந்த படம். ஹர்ஷத் மேத்தா எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஷேர் மார்க்கெட்ல பெரிய வந்து ஸ்கேம் பண்ண ஒரு நபர். அவரோட கதையை வந்து லைட்டா கொஞ்சம் எடுத்து போட்டிருக்காங்க. அது மூலியமா நிறைய பேர் லாபம் பார்த்திருக்கலாம். அதுல வந்து நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வேலை செய்யறாரு. சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள்லாம் நடத்துவாங்க பாத்தீங்களா. அந்த கடைகளுக்கு பணம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, சாயங்காலத்துக்குள்ள வசூல் பண்ணி போடுற மாதிரி நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா பேங்க்ல ஒரு கேஷியரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. டெபாசிட் சலான் எழுதி கொடுக்கறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, எழுதி கொடுப்பாரு. அதுல வந்து மக்கள் வந்து கொடுப்பாங்க, ஏதாவது காசு கொடுப்பாங்க, அதை வாங்கி போட்டுக்குவாரு. சோ தன்னோட ஃபேமிலியில வந்து தங்கச்சி இருக்குது, ஒரு தம்பி இருக்கிறான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு தம்பிக்கு ஒரு நல்ல வேலை, தங்கச்சிக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஒரு நல்ல இடத்துல. சோ ஒரு பையன் ஒண்ணு இருக்குது. ஒய்ஃபுக்கு வந்து ஒரு பிடிச்ச ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஃபுட்டு கடை. சோ இது எல்லாத்தையும் வந்து பிளான் பண்றாரு. ஆனா அவர்கிட்ட பணம் இல்ல, கடனும் வேற கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க கடன் வச்சிருக்காரு. ஒரு வட்டி கடைக்காரர் என்ன பண்றாரு, பொதுமக்கள் முன்னாடி அவரை அடிச்சு அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாரு. அவரோட வண்டியை ஸ்கூட்டரை எடுத்துட்டு போயிடுறாருங்க. தயக்கத்தோடய போயிட்டு இருக்காரு பேங்க்குக்கு. நடிகர் ராம்கி வர்றாரு. அங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து ஒரு கைமாத்தா கொஞ்சம் பணம் கொடுங்க, சாயங்காலம் வந்து உங்களுக்கு இந்த பணத்தை வந்து நான் டபுளா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. சோ என்னன்னா, அது எனக்கு வந்து ஒரு பணம் வந்து எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுங்க, அந்த பணம் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதா உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா, சரி இவரு வந்து ரெண்டு மூணு டைம் அவாய்ட் பண்றாரு. சோ இருந்தாலும் அவரோட குடும்ப சூழ்நிலை, இந்த வட்டிக்காரன் வேற அவமானப்படுத்திட்டான், எல்லாமே பார்த்துட்டு என்ன பண்றாரு, சரி ஓகேன்னு அந்த இதுக்கு வந்துடுறாரு. அந்த ஆப்ஷனுக்கு வந்துட்டு பேங்க்ல இருந்து என்ன பண்றாரு, சீக்கிரட்டா அவரோட பையில வச்சு வச்சு கொண்டு போய் ராம்கிட்ட கொடுக்குறது. அதை வந்து என்ன பண்ணாருன்னா, ராம்கி என்ன பண்றாருன்னா, அதாவது ஸ்மக்லிங் மாதிரி தான், வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு டிவி இது மாதிரி பொருளுக்கெல்லாம் வந்து டாக்ஸ் கிடையாது. அந்த இது பொருள் என்ன பண்றாருன்னா, இவரு அந்த பொருளை வந்து உள்நாட்டுல வித்தா கொஞ்சம் நிறைய ரேட்டுக்கு விற்கலாம். அதனால உங்களுக்கு வந்து அவர் இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அதுல வந்து ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருங்க, கொடுக்குற அமௌண்ட்டை வந்து ஃபுல்லா கொடுத்துடணும், பர்சன்டேஜ் கொடுத்துருங்கிறாரு. ஸோ இது ஓகே அப்படின்னா இவர் என்ன பண்றாரு, தொடர்ச்சியா பண்றாங்க. ஸோ ஒரு பெரிய பெரிய ஒரு திட்டம் ஒன்று போடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு பென்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய கார் வந்து எடுத்து நம்ம அதை வந்து இங்க லோக்கல்ல வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி கோவாக்கு கொண்டு போகலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து போலீஸ் செக்கிங் எல்லாம் நிறைய போயிட்டு இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு போலீஸ் ஒரு இடத்துல பிடிக்கும் போது இவர் வந்து ஒரு சின்ன ஒரு டிராமா பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆகி அதை விற்கலாம்னு சொல்லி போறாங்க. அந்த விற்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டீலர் இல்ல, அன்னைக்குன்னு பார்த்து லீவ் போட்டாரு. சோ அந்த டீலர் இல்லாதனால என்னதான் பண்றது, இவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படிங்கும்போது இன்னொரு டீலர் வந்து கிடைக்கிறாங்க. துல்கர் சல்மான் வந்து அவரோட பிளான் தான், வேற ஒரு டீலர் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே வேற ஒரு டீலர்கிட்ட விற்கிறாரு. இவரு ராம்கி என்ன பண்றாரு, தன்னோட பையன் வந்து அமெரிக்கால இருக்கிறாரு, நான் அவரோட போய் நான் செட்டில் ஆயிடுறேன், ஏதோ ஒரு வச்சு பொழைச்சிக்கிறேன், அதனால வந்து போதுங்க, நீங்க ஏதாவதுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸோ இருந்தாலும் இவர் என்ன பண்றாருன்னா, இவருக்கு தொடர்ச்சியா வந்து பல இது இருக்கு, தேவைகள் இருந்துகிட்டே வருது. அதனால வந்து துல்கர் சல்மான் அவரோட தம்பி வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிடுறாரு. தான் வந்து நிறைய இது மாதிரி ஸ்மக்லிங்ல கிடைச்ச பணத்தை வச்சிருக்கிறாரு. எல்லா பணத்தையும் அவர் தம்பிக்கு கொடுத்து அனுப்பிடுறாரு. அடுத்தது வந்து தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை என்ன பண்றாருன்னா, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும். ஸோ ஓகேன்னு திரும்ப என்ன பண்றாரு, பழையபடியே வந்து ஆரம்பிக்க முடியாது, நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிறதுனால இவரோட கூட்டாளியா இருக்கக்கூடிய நண்பர் வந்து அங்க கிளர்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்காரு பேங்க்ல. அவரு என்ன பண்றாரு, நான் இது முழு நேரமா வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து செய்யறாரு. ஆனா அவர் பின்னாடி மாட்டிக்கிறாரு, கொஞ்ச நாள் கொஞ்ச காலம் கழிச்சு மாட்டிக்கிறாரு. இருந்தாலும் வந்து இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்துல இருக்கிறாரு. நைன்டிஸ்ல வந்து ஹர்ஷத் மேத்தா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நபர், பங்கு சந்தையில பெரிய அளவுல வந்து பணம் பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த பேங்க்ல வந்து என்ன பண்றாருன்னா பெரிய அமௌண்ட்டை போடுறாரு. சோ இது வந்து பேங்க்குள்ளார ஒரு சின்ன ஃப்ராடு நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் பேங்க்ல வந்து பணம் போடுற மாதிரி காட்டிட்டு திரும்ப உடனே அந்த பணம் வந்து எடுத்துக்கிறாரு. ஆக்சுவலா அந்த பேங்க்ல வந்து பணமே போடல. மக்கள்கிட்ட வந்து பல ஃபண்ட் எல்லாம் என்ன பண்ணிடுறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட பேங்க், துல்கர் சல்மான் வேலை செய்யக்கூடிய பேங்க்ல இருந்து இன்னொரு பிரான்ச்ல நிறைய பணம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இதுல வந்து இப்ப ஒரு பத்தொன்பது கோடி மட்டும்தான் வந்து அந்த பேங்க் கணக்கு வருது. ஆனா துல்கர் சல்மானோட கணக்கு படி பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு கோடிக்கு மேல போயிட்டே இருக்குது. சோ இதை எப்படி இதை இது பண்றது, இல்லைன்னா நம்ம வந்து மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி இது மூலியமா வந்து துல்கர் சல்மானும் ஒரு நூறு ஒரு நூறு கோடி ரூபாய் அதுல அது மூலியமா லாபம் பார்த்துறாரு. ஆர்பிஐயோட கண்ட்ரோல்ல போய் சொல்லிடுறாரு. அந்த ஏஜென்ட்டை கூப்பிட்டு மிரட்டுறாரு, நீ வந்து பணத்தை வந்து கட்டிரு, இல்லைன்னா மாட்டிக்குவோம் அப்படிங்கும்போது அவனால கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. இல்ல அப்படின்னா என்ன ஆகும்னா இவரு மாட்டிக்குவாரு, யாருன்னா துல்கர் சல்மான் மாட்டிக்குவாரு. அது மட்டும் இல்லாத அந்த மேனேஜர் எல்லாருமே மாட்டிக்குவாங்கன்னு சொல்லி இவர் ஆர்பிஐ கண்ட்ரோல்ல போய் சொன்னதுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை நடத்துறாங்க. சிபிஐ வந்து ஒரு ரவுடி கும்பல் மாதிரி என்ன பண்றாங்கன்னா, அவர்கிட்ட விசா விசாரிச்சது மட்டும் இல்லாத அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட ஒரு டைப் மாதிரி, சோ இவனை வந்து ஒப்படைச்சிட்டேன் நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஒரு குரூப் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாங்க, அந்த பேங்க் மேனேஜர் இருக்கிறாரு பாத்தீங்களா, ஜெனரல் மேனேஜர், அவர் என்ன பண்றாரு, இவர்கிட்ட வந்து ஒரு கையெழுத்து வாங்கிடுறாரு பேங்கோட இது, நீ வந்து எனக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் என் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து ரைடு வர்றாங்க, நீ வந்து நீ தான் ரைடுக்கு வேற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குற, அதனால வந்து நம்ம வந்து சொல்லிதான் நீ வந்து எனக்கு நூறு கோடி ரூபாய் எனக்கு இதுல எப்படி பணத்தை சம்பாரிச்சு அதை என் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருங்க, எழுதி நூறு கோடி ரூபாய் எழுதி பேங்க்ல கொடுத்துட்டு போயிடுறாரு. சரி என்னடாப்பா இவ்வளவு இதா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியில பிச்சைக்காரன் வர்றாரு, அவருக்கும் பணத்தை அள்ளி கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு மூவ் ஆயிடுறாருங்க. அடுத்த நாள் வந்து பேங்க் வந்து ஓப்பனிங். என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா அந்த நூறு கோடி ரூபாய் வந்து எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவரு டோட்டல் பணத்தையும் எடுத்துட்டு அமெரிக்காவுக்கு எஸ் ஆயிடுறாருங்க. அதுக்கு முதல் நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் எல்லாம் அப்ளை பண்றாரு. ராம்கி சார்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து நான் வந்து பணத்தை வந்து நான் அங்க வாங்கிக்கிறேன், ஸோ வந்து இப்போ நம்ம இந்த ஹவாலா பணத்தை வந்து நம்ம கையில் வச்சிருக்க முடியாது, அதனால நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரெடி பண்ணி விட்டுறாரு. அங்க ஒரு ஹோட்டல் கட்டிடுறாங்க. ஒரு கோடி ரூபாய் வந்து அங்க டெபாசிட் பண்ணா நீ வந்து அங்க இருந்துக்கலாம், ஆஹ் தொழில் நடத்துறதுக்கு அமெரிக்கா இதுவும் கவர்மெண்ட் சொல்லிடுறாங்க. சொன்ன மாதிரி ஒரு கணக்கு காட்டுறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுது, இவருக்கு அமெரிக்காவுக்கு ஃபேமிலியோட போயிடுறாரு. இங்கே டாக்ஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், அந்த பேங்க் மேனேஜர் ஓனர் எல்லாருமே ஜெயிலில் இருக்கிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அசித் மேத்தா வந்து வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நைன்டி நைன்டி டூல நடந்த ஸ்கேம், அதுல வந்து சிலர் வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருந்துச்சு இந்த படம்.